துலா ராசி பர்சனாலிட்டிஸ். துலா ராசியை பத்தி சொல்லணும் அப்படின்னா சுக்கிரனுடைய ராசிங்க. சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற ராசி அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சனி உச்சமடையக்கூடிய ராசி, கால சக்கரத்துக்கு ஏழாவது ராசி. அந்த பாவம் வந்து பாருங்க ஏழாம் பாவம். அப்ப காதல், கலத்திரம், லவ், ரிலேஷன்ஷிப்பு இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும். அதாவது காதலை விரும்பக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். லவ் பண்ணி தாங்க கல்யாணம் பண்ணிக்கணும். லவ் பண்ணாம எப்படி புதுசா ஒருத்தவங்களை பார்த்து கல்யாணம் பண்ணிக்க முடியும்? எப்படி அவங்களோட நம்மளுக்கு மனசு ஒத்து போகும்? இப்படி நிறைய விதத்துல யோசிக்க கூடியவங்களும் பிரதானமா சொல்லணும் அப்படின்னா துளாராசி அன்பர்களை சொல்லலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பல விஷயத்துல அப்பா அம்மா சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பையன் பிடிச்சிருக்கு, இந்த பையன் வந்து ரொம்ப நல்ல பையனா இருக்கான், கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு ஒரு லேடிஸை பார்த்து சொன்னாலும், இந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணா இருக்குப்பா, எல்லா விதத்துலயும் பர்ஃபெக்டா இருக்கு, இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோப்பா அப்படின்னு அம்மா வந்து பையன் கிட்ட சொல்றாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த பையன் துளாராசியா இருந்தா ஃபர்ஸ்ட் விஷயம் ஒரு கேட்பான், அம்மா எப்படிம்மா ஒருத்தவங்களை தெரியாதவங்க கூட எப்படிம்மா கல்யாணம் பண்ணிக்க முடியும், தெரியாத ஒரு பொண்ணு எப்படிம்மா நம்ம வந்து குடும்ப வாழ்க்கை வரைக்கும் கொண்டு போக முடியும், இப்படி பலவிதமான கேள்விகள் கேட்டு அடமண்டா ஆர்கியூ பண்றாங்க பாத்தீங்களா. அவங்க யாரு அப்படின்னா பெரும்பாலும் துளாராசி அன்பர்களா தான் இருப்பாங்க. பேசிக்காவே அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெட்டு ஒண்ணு துண்டு பத்து, நல்ல பேசக்கூடிய கெப்பாசிட்டி அப்படின்றது இயற்கையாவே இருக்குங்க. ஆஹ் அதே மாதிரி பாருங்க, சுய ஜாதகத்துல சனி உச்சமடைறதால அந்த அட்டமண்டா ஆர்கியூ பண்றது, ஆஹ் ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா தீர்க்கமா பேசுறது, கரெக்டா பேசுறது, ரொம்ப பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். சுய ஜாதகத்துல இன்னும் சனி சூப்பரா இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், எரியிற விளக்குல கொஞ்சம் பெட்ரோலை ஊத்துன மாதிரி இன்னும் கொஞ்சம் அவங்களோட வந்து ஒரு பேச்சு திறன் அப்படின்றது மேலோங்கும் அப்படின்னு சொல்லலாம். அறம் சார்ந்த ராசி, அறம் தத்துவ ராசி. அதனால்தான் வந்து பாருங்க நிறைய துளாராசி என்பர்கள் நீதி அரசர்களா இருப்பாங்க, ஜட்ஜா இருப்பாங்க, ஆஹ் வழக்கறிஞர்களா இருப்பாங்க. இப்படி பல விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து பிரதானமா ஆஹ் டாமினேட்டா இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, பேசிக்கா உங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, ஆஹ் எனக்கு ரொம்ப ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த விஷயத்த நான் செய்வேன். பெருசா மத்தவங்க வந்து என்ன டாமினேட் பண்றது, என்ன ஓவர் ரைட் பண்றது, என்ன ரூல் பண்றது, என்ன ஆதிக்கம் செலுத்துறது, இதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் துளாராசி ஜென்ஸ். ஓகே, பர்ஃபெக்ஷனிஸ்ட் ஒத்த வார்த்தையில சொல்லணும்னா துலாம் எக்ஸாக்ட்லி சொல்ற வேர்டு என்ன அப்படின்னா பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். நான் மட்டும் பர்ஃபெக்ஷனா இருந்தா பத்தாதுங்க, என்னை சுத்தி இருக்கவங்க எல்லாருமே பர்ஃபெக்டா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்க கூடியவங்க. இப்படிப்பட்ட துளாராசி அன்பர்கள் அவங்களுக்கு வந்து ஒரு பொண்ணை பிடிக்குது அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஒரு பொண்ணை பார்த்த உடனே பிடிக்குது அப்படின்னு எதை பார்த்து பிடிக்கும்? Physical attraction. பொண்ணு நல்லா அழகா இருக்கணும், பார்த்த உடனே பொண்ணு வந்து திரும்பி பாக்குற மாதிரி இருக்கணும், ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கணும், அழகா இருக்கணும். சுக்கிரனோட ஆதிக்கம் இல்லைங்களா, அழகா இருக்கவங்கள பிடிக்கும். ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்றான் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணுனோட அப்பியரன்ஸை பார்த்து தான் லவ் பண்ணுவோம். பிசிக்கல் பிசிக்கல் அட்ராக்ஷன் அப்படின்னு ஒத்த வார்த்தை சொல்லலாம். சரி, அந்த பொண்ணு வந்து அவங்களுக்கு பிடிச்சு போச்சு, இவங்க வந்து லவ் எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க அப்படின்னா அந்த பொண்ணு நல்லா அப்சர்வ் பண்ணுவாங்க. பொண்ணு ரொம்ப அழகா இருக்கு, அதுக்கப்புறம் திறமையா இருக்கா, அழகு மட்டும் போதுமா இல்ல, பொண்ணு வந்து திறமையா இருக்கா, புத்திசாலியா இருக்கா, இப்படி பல ஆங்கிள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பிளஸ் வரணும். மைனஸே இருக்கக்கூடாதுன்றது கிடையாது, மைனஸ் இருந்தாலும் பிளஸ் நிறைய இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க. சரி, இவங்க ஆஹ் போய் ப்ரொபோஸ் பண்றாங்க அப்படின்னா இவங்களை ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணு வந்து இவங்களை வந்து பார்த்த உடனே பிடிக்கிற மாதிரி இவங்களை வந்து பிரதிபலிப்பாங்க. அதாவது பொதுவா ஆம்பளை பசங்க ஜென்ஸ் வந்து அவங்களோட பியூட்டி கான்சியஸ்லாம் இருக்காது. கேர்ள்ஸ்க்கு தான் வந்து ஜென்ஸை கம்பேர் பண்ணும்போது அழகு சார்ந்த ஒரு கவலை, அழகு சார்ந்த ஒரு எண்ணங்கள் அப்படின்றது ஜாஸ்தி இருக்கும். ஆனா துளாராசி ஜென்ஸுக்கும் ரிஷபராசி ஜென்ஸுக்கும் தான் அழகா இருக்கணும், நீட்டா இருக்கணும், டீசென்டா இருக்கணும், ஹேண்ட்ஸமா இருக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். அப்ப இவங்க அந்த பொண்ணு முன்னாடி தன்னை ரொம்ப வந்து நேச்சுரலாவே துலாம் பாக்குறதுக்கு நல்ல வசீகரமா இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க. சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு பார்த்த உடனே திரும்பி பார்க்கணும் அப்படின்னு தோணும். துலாம ரிஷபத்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பார்த்தா திரும்பி பார்ப்பாங்க. ஏன்னா அந்த அட்ராக்டிவ்னஸ் இயற்கையாவே உங்ககிட்ட இருக்கும். அட்ராக்டிவா இருக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் இன்னும் கொஞ்சம் தன்னை அட்ராக்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த பொண்ணுக்கு இவங்களை பிடிச்சிடும் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி சில பல ஹீரோயிசம் ஹீரோயிசம் மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் பண்ணி அந்த பொண்ணை அட்ராக்ட் பண்ணிப்பாங்க. பேசியே அட்ராக்ட் பண்றதும் உண்டு, பேசியே கவுக்குறதும் உண்டு. ஏன்னா பேசக்கூடிய தன்மை அப்படின்றது இயற்கையாவே உண்டு இவங்களுக்கு. அப்படி பேசியே கவுக்குறதும் உண்டு. ஓகே, இந்த மாதிரி பல ஆங்கிள் அட்ராக்ட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட லவ் எப்படி how they express their love அப்படின்னு சொன்னா, அந்த பொண்ணை வந்து லவ் பண்றாங்க அப்படின்னா லைத்து போய் லவ் பண்ணுவாங்க. பிறந்ததே காதலிக்கிறதுக்காக தான், பிறந்ததே ரொமான்ஸ்க்காக தான் அப்படின்ற மாதிரி ரொம்ப லைச்சி லைச்சி லவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். நல்லா அந்த பொண்ணுக்கு அந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்கும், ட்ரெஸ் பிடிக்கும், நல்ல ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது. அந்த பொண்ணு ஒரு மிடில் கிளாஸ் பொண்ணா இருக்கலாம், இல்ல வந்து வசதி கம்மியா பொண்ணா இருக்கலாம். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் பாஞ்சாயிரம் ரூபாயில ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுப்பாங்க. அவ்வளவு இல்ல, இவங்களுக்கே வசதி கம்மின்னா கூட ஒரு ஆயிரம் ரூபாயில ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாங்கன்னா கூட சூப்பர் டூப்பரான ட்ரெஸ். அதாவது அந்த செலெக்ஷன் அப்படின்றது இருக்கும். பார்த்தா அது ஆயிரம் ரூபாய் ட்ரெஸ் மாதிரியே தெரியாது. அந்த பொண்ணு அந்த ட்ரெஸ்ஸை போட்டுச்சுன்னா எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும், ஹைஃபையா இருக்கும். அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது. ஒரு விலை கம்மி இருந்தா கூட ஒரு பார்த்தா ஒரு நல்ல லுக் இருக்க மாதிரி ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது. இதெல்லாம் இயற்கையாவே துலாம் உண்டுங்க. சோ அந்த மாதிரி எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. நல்ல வந்து கம்ஃபர்ட் கொடுப்பாங்க அவங்களோட வசதியை பொறுத்து. எனக்கு எவ்வளவு வசதி இருக்கு அது மேட்டர் இல்ல. எனக்கு பயங்கர வசதி இருக்குன்னா எக்ஸ்ட்ராடினரி கம்ஃபர்ட் கொடுப்பேன். எனக்கே வசதி கம்மின்னாலும் ஆஹ் அதுல என்னால எவ்வளவு கம்ஃபர்ட் கொடுக்க முடியுமோ ஒரு கல்லு தூக்கலாவே கொடுப்பேன் அப்படின்னு சொல்ல. நல்ல ஃபுட் வாங்கி கொடுக்கறது, ஆஹ் லைஃப வந்து என்ஜாய் பண்ண வைக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது காம தத்துவ ராசி. ஆஹ் எப்பயுமே வந்து பாருங்க, துலாம்க்கு அறுபது வயசுல கூட இளமை ஊஞ்சல் ஆடும் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. ஆஹ் எப்பயுமே வந்து அந்த லவ் ரொமான்ஸ் அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். சோ இப்படி வந்து இப்படி ஒரு பொண்ணு வந்து பார்த்து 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 எல்லாம் செய்யும்போது அந்த பொண்ணுக்கு பிடிக்க தானே செய்யும். ஆப்வியஸ்லி அந்த பொண்ணுக்கு பிடிக்கும். இதுல ஒரு சின்ன மைனஸ் இருக்கு. என்ன அப்படின்னா, ஆஹ் இவங்களுக்கு எது ரொம்ப கண்ணுக்கு பிளசண்டா இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும், எது போட்டா அந்த பொண்ணுக்கு அழகா இருக்குன்னு இவங்களுக்கு தோணுதோ அதை தான் இவங்க செய்வாங்க. அந்த பொண்ணுக்கு அது பிடிக்கல அப்படின்னாலும், இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு தெரிஞ்ச உதாரணம் சொல்றேன். இப்ப இவங்க ஒரு பொண்ணு லவ் பண்றாங்க. அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாடர்ன் லுக்ல தான் ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்னு இவங்களுக்கு தோணுச்சுன்னா அந்த மாடர்ன் லுக்ல தான் அந்த பொண்ணு இருக்க வைப்பாங்க. ஆனா அந்த பொண்ணுக்கு ரொம்ப ஹோம்லியா இருந்தாதான் பிடிக்கும் அப்படின்னாலும், இல்ல இல்ல உனக்கு இது நல்லா இல்ல, இதுதான் நல்லா இருக்கு, இதுல பாரு நீ ரொம்ப சாதாரணமா தெரியுற, இதுல பாரு நீ ஹீரோயின் மாதிரி தெரியுற அப்படின்றத இவங்களோட ஆசைகளை அந்த பொண்ணு கிட்ட திணிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இத தப்பா வந்து நம்ம சொல்ல முடியாது. அந்த பொண்ணை வந்து பாத்தீங்கன்னா அந்த குரூம் பண்ணுவாங்க. நீ வந்து உன்னோட திறமை, உன்னோட அழகு, நீ இது பண்ணா ரொம்ப அழகா தெரியுற அப்படின்றத குரூம் பண்ணுவாங்க. ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. இந்த மாதிரி அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஒரு செல்லமான கட்டளைகள், அதிக உரிமை எடுத்து நிறைய செய்யறது. இது வந்து மீனமாவோ சிம்மமாவோ இவங்க லவ் பண்ற பொண்ணு இருக்கு அப்படின்னா சாலிடா வந்து பாத்தீங்கன்னா அது பிரேக்கப் ஆயிடும். ஏன்னா இந்த மாதிரி எல்லாம் வந்து திணிக்கிறது மீனத்துக்கும் பிடிக்காது, சிம்மத்துக்கும் பிடிக்காது. ஒரு உரைக்குள்ள ஒரு கத்தி தான் இருக்கணும், ஒரு உரைக்குள்ள ரெண்டு பேரும் கத்தி. அப்ப துளாராசி ஜென்னு மீனராசி பொண்ணு ரெண்டு பேரும் ஷார்ப்பு. துளாராசி ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா ஷார்ப் உண்டு, ஆளுமை உண்டு, எல்லாமே உண்டு. துளாராசி ஜென்னு சிம்ம ராசி பொண்ணு ரெண்டு பேருமே ஷார்ப். அப்ப என்ன ஆகும்னா அது பிரிவினை அப்படின்றது ஏற்படும். மீதி ராசிகள் ஓரளவுக்கு கோப்ப பண்ணிக்கிறாங்க. இதே மீனமும் சிம்மமா இருந்தாலும் சுய ஜாதகத்தை பேஸ் பண்ணி இருக்கு, கோப்ப பண்ணிக்கிறவங்களும் உண்டு. சரி, அதுக்கப்புறம் வந்து கல்யாணத்துக்கு போயிடுறாங்க. இல்ல இவங்க வந்து துலாம் வந்து லவ் பண்றவங்களே கல்யாணம் பண்ணிப்பாங்களா, சாலிடா கல்யாணம் பண்ணிப்பாங்க. லைச்சு போய் லவ் பண்றாங்க, அவங்கதான் எனக்கு வாழ்க்கை அப்படின்ற மாதிரி லவ் பண்ணுவாங்க, சாலிடா கல்யாணம் பண்ணிப்பாங்க. என்ன கொஞ்சம் சின்ன கொஞ்சம் கொஞ்சம் டாமினேஷன் இருக்கும், ஓகேங்களா. அது எல்லாமே வந்து பிளஸ்ஸா இருந்தாலும் நல்லா இருக்காது இல்ல லைஃப், கொஞ்சம் கொஞ்சம் நெகட்டிவிட்டி இருக்குதான் செய்யணும். சரி, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. பார்ட்னர்ஸோட விருப்பு வெறுப்பு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்குவாங்க. புரியுது புரியுதுங்களா? பார்ட்னர்ஸ்க்கு நம்ம பார்ட்னர்ஸ்க்கு இது பிடிக்கல, அதாவது என் ஒய்ஃப்க்கு இது பிடிக்கல, என் ஒய்ஃப்க்கு இது பிடிக்குது, எல்லாமே தெரிஞ்சுப்பாங்க. தெரிஞ்சு ஒய்ஃப்க்கு பிடிச்ச மாதிரி நடந்துப்பாங்களா? அப்படி கிடையாது. உன உனக்கு பிடிக்கலன்னு எனக்கு தெரியும், பட் இருந்தாலும் நான் நல்லா அனலைஸ் பண்ணி பார்த்தேன், உனக்கு பிடிக்கிறது நல்லா இல்லை, தப்பா இருக்கு, எனக்கு பிடிச்சது நல்ல விஷயமா இருக்கு, அதனால நிறைய நல்லது நடக்கும் பின்னாடி, அதனால நீ இதைதான் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஆஹ் செய்வாங்க. அதே மாதிரி பார்ட்னர்ஸ்க்கு பிடிச்ச விஷயம் தனக்கு பிடிச்சிருக்கு, அதனால எந்த வித நெகட்டிவும் நெகட்டிவிட்டியும் வராது, வெறும் பிளஸ் தான் அப்படின்னு அக்செப்ட் பண்ணுவாங்க. சோ இவங்களுக்கு வந்து பாருங்க, அந்த அனலைசிங் கெப்பாசிட்டி அப்படின்றது இயற்கையாவே இருக்கிறதுனால எல்லா முடிவும் தெளிவா எடுப்பாங்க, எந்த விதமான தப்பும் கிடையாது. ஆனா பார்ட்னர்ஸும் இவங்கள மாதிரியே தெளிவா இருப்பாங்கன்றது கேரண்டி கிடையாது இல்லைங்களா? சோ இந்த மாதிரி இந்த முடிவுகள்ல சில பல குழப்பங்கள் அப்படின்றது வரதான் செய்யும் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் எப்படி வந்து ஒரு கிரியேட் பண்ணுவாங்க அப்படின்னா, இப்ப துளாராசி ஜென்னா இருக்கீங்கன்னா உங்க ஒய்ஃப் வந்து சொல்லுவாங்க, எனக்கு கிடைச்ச மாதிரி லைஃப் பார்ட்னர் உலகத்துல யாருக்குமே கிடைக்கலப்பா, வாவ் எப்படிப்பட்ட லைஃப் பார்ட்னர் எனக்கு அமைஞ்சிருக்காரு அப்படின்ற வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரியேட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே அவங்களுக்கு எந்த அந்த மாதிரி சொல்லக்கூடிய எல்லா விதமான கெப்பாசிட்டியும் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப ஒரு சிலர் வந்து பாருங்க, இப்ப உதாரணத்துக்கு இப்ப நம்ம சிம்மமே வச்சு எடுத்துக்கலாம். துளாராசி ஜென்னு, சிம்ம ராசி ஒய்ஃப்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த ஒய்ஃப் இவங்க கிட்ட எவ்வளவு பிளஸ் இருந்தாலும் வாவ் எங்க வீட்டுக்கார் சூப்பர், எங்க வீட்டுக்கார் பயங்கரமான புத்திசாலி, அவர்தான் எல்லாம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. எங்க வீட்டுக்கார் புத்திசாலி தான், நானும் புத்திசாலி அப்படின்றவங்க தான் சிம்மம். பெருசா வந்து யாருக்கும் தலை குனியாதவங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா கான்பிடன்ஸ் அப்படின்னு வரும். அதே மாதிரி மீனமா இருந்தா குருனோட ஆதிக்கம். சோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெருசா யார்கிட்டயும் வந்து காலில் விழறதெல்லாம் மீனம்க்கும் பிடிக்காது, சிம்மம்க்கும் பிடிக்காது. துலாத்தை பொறுத்த வரைக்கும் ஆஹ் இப்ப துளாராசி ஹஸ்பண்ட் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ஒய்ஃப் வந்து யாரா இருக்கட்டும், ரிஷபராசில அந்த பாவம்னே சொல்லலாம். ஏன்னா அப்படியே வந்து ஆப்போசிட், ஒத்தே வராது. பட் இருந்தாலும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. துளாராசி ஜென்னு, ரிஷபராசி ஒய்ஃப்னா வேற வழியே இல்லை. வெள்ளைக்காக்கா பறக்குதுன்னா ஆமாப்பா வெள்ளைக்காக்கா பறக்குதுன்னு ஒய்ஃப் சொல்லிடணும். பச்சை காக்கா பறக்குதுன்னா ஆமாங்க பச்சை காக்கா பறக்குதுன்னு சொல்லணும். எங்க வீட்டுக்காரு சூப்பருங்க, எங்க வீட்டுக்கார் மாதிரி உலகத்திலே யாரும் இல்லைன்னு காலில் விழுந்துடணும். ரிஷபம் பேசிக்காவே காலில் விழுவாங்க. அந்த மாதிரி இருந்தா துலாம் கிட்ட பர்ஃபெக்டா வாழலாம் அப்படின்னு சொல்லணும். அவங்கள நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். பொதுவாவே இங்க துலாமை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அவங்க ரொம்ப கரெக்டா இருப்பாங்க. தராசு மாதிரி அதனோட சிம்பிளே நீங்க வந்து பாருங்க, ரெண்டு சைடும் வந்து பாத்தீங்கன்னா பர்ஃபெக்டா நிக்கும். அதனாலதான் அவங்க நிறைய பேர் நீதி அரசர்களா இருக்காங்க. அப்ப நம்ம வந்து அவங்க கிட்ட நம்ம டாமினேட் பண்ணி காரியத்தை சாதிச்சுக்க முடியாது. நம்ம அவங்கள புகழ்ந்து பேசி அவங்க காலில் விழுந்து அவங்க கிட்ட வந்து ஆஹ் அவங்க அடிமையா இருக்கணும்னு நினைக்கிறது இல்ல. பட் பியாண்ட் that இயற்கையாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆளுமைத்தனம், டாமினேட்டிங் கெப்பாசிட்டி அப்படின்றது உண்டு. சிம்மம், துலாம், விருச்சிகம், மேஷம் இவங்களுக்கு இயற்கையாவே உண்டுங்க. புரியுதுங்களா? இதுல வந்து சனி உச்சம் அப்படின்றதால உண்டு. இப்ப விருச்சிகம் மேஷம்லாம் செவ்வாய் ஆளுமை அப்படின்றதால உண்டு. சிம்மம் சூரியன் ஆதிக்கம் பெற்ற ராசி, அதனால உண்டு. They born with the tendency அப்படின்லாம். அப்ப துலாம் அவங்க கிட்ட இருக்க நிறைய விஷயம் நல்லது, அதாவது நல்லது கொட்டி கிடக்குதுங்க. அங்கங்க கொஞ்சம் கொஞ்சோண்டு மைனஸ். அது என்ன அப்படின்னா நான் பெருசா யாருக்கும் வந்து இறங்கி போக மாட்டேன் அப்படின்றதுதான். அவங்கள நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா துலாம் மாதிரி ஒரு நல்ல ஹஸ்பண்ட் கிடையாது. எப்படி அப்படின்னா இப்பத்திக்கு மட்டும் இல்லைங்க, பத்து வருஷம் கழிச்சு நம்ம குழந்தைங்களை எப்படி செட்டில் பண்ணணும், நம்ம ஒய்ஃப் எப்படி செட்டில் பண்ணணும், சொசைட்டில நம்ம ஒய்ஃப் வந்து ஆஹ் மத்தவங்க பார்க்கும்போது மரியாதையா பார்க்கணும். அதுக்கு நம்ம ஒய்ஃப் அவங்களுக்கு தெரியலன்னா கூட இவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவங்கள வந்து செதுக்குவாங்க. சிலாம் துலாம பொறுத்த வரைக்கும் சிற்பிகள், ஆஹ் தன்னை சார்ந்தவர்களை செதுக்கி ஒரு நல்ல அப்லிஃப்ட் பண்ணக்கூடிய பர்சனாலிட்டிஸ் யாரு அப்படின்னா துலா ராசி அப்படின்னு சொல்லலாம். ஆக துளாராசி அன்பர்கள் ஹஸ்பண்டா இருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி கரெக்ட் தாங்க. எங்க வீட்லயே எங்க ஹஸ்பண்ட் வந்து துலா ராசி தான். ஆனா எனக்கும் எங்க ஹஸ்பண்ட்க்கும் பெருசா ஒத்தே வர மாட்டேங்குதுங்க. இப்ப இந்த பதிவை லேடிஸ் பாக்குறீங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்கு அப்படின்னா நீங்க ராசியை பொறுத்தே வந்து யோசிச்சுக்க முடியாதுங்க. உங்களோட சுய ஜாதகத்தை பார்க்கணும். சுய ஜாதகத்துல உங்க ஹஸ்பண்டோட தன குடும்ப வாக்குஸ்தானத்துல என்ன என்ன கிரகங்கள் இருக்காங்க, களத்திர ஸ்தானத்துல என்ன கிரகங்கள் இருக்காங்க, அதை எந்த சுபர் பாக்குறாரா, பார்வை பாக்குறாரா, அதை பொறுத்து அதுக்கான பரிகாரங்கள், அதுக்கான வந்து பாத்தீங்கன்னா சைக்கோ astrology சாரி ஆஸ்ட்ரோ சைக்காலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா, நம்ம மனம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு எந்த கிரகம் இருக்காங்க, அந்த கிரகம் தான் நம்ம மனசை வந்து டாமினேட் பண்றாங்க அப்படின்னு அர்த்தம். அந்த கிரகத்தை பசிஃபை பண்ணணும். அதுக்கு இப்ப நான் ஒரு வார்த்தை துலாம் சொன்னேன், எங்க வீட்டுக்கார மாதிரி யாருமே கிடையாது அப்படின்னு புகழ்ந்து பேசினா துலாம் வந்து அங்க ஆஃப் ஆவாங்க. என்ன கிரகங்கள் இருக்காங்க, அந்த கிரகங்களை என்ன பண்ணா அவங்க வந்து ஆஹ் சைலண்ட் ஆவாங்க, அவங்க பசிஃபை ஆவாங்க. அந்த மாதிரி நீங்க சைக்கலாஜிக்கலும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸ்பிரிச்சுவலியும் அதுக்கான கடவுள் இருக்காங்க, அந்த கடவுள்களை நம்ம வழிபாடு பண்றோம் அப்படின் போது கிரகங்கள் பசிஃபை ஆவாங்க. ஆக துலா ராசி என்பர்கள் சிற்பிகள் அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள்.